Rich மாமியார் மருமகள் சாரதா Anamika லான்ல இருந்த சோஃபால உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அழுக்கு உடை உடுத்திக்கிட்டு கையில கட்டையோட கேட்டு கிட்ட ஒரு பாட்டி நின்னுட்டு இருந்தாங்க. குச்சியால கேட்ட அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, கொஞ்சம் வெளியில வாங்கம்மா. மருமகளே, போயி எவ வந்திருக்கான்னு பாரு. எதுக்கு அத்த போய்கிட்டு? நம்ம போகாம இருந்தா அடிச்சு அடிச்சு கை வலி வந்துடும். அடிக்கிறத உடனே நிறுத்திருவாங்க. கத்தி கத்தி தொண்டை வலி வந்துரும். அப்புறம் கத்துறதையும் நிறுத்துவாங்க. அப்புறம் அவங்களே போயிடுவாங்க அத்த. மருமகளே, அப்ப ஒண்ணும் சும்மா போமாட்டாங்க. நம்மள தீட்டிக்கிட்டே போவாங்க. போனா போகட்டுமே அத்த, அந்த திட்டு நம்ம கிட்டயா வரப்போகுது? காத்தோட காத்தா கலந்து போயிட போகுது. நீங்க அந்த கேட்ட பத்தியும் யார் வந்திருக்காங்கறத பத்தியும் மறந்து போங்க. நீங்க உங்க கல்யாண கதைய பத்தி சொல்லுங்க. கேட்கவே நல்லா இருக்கு. அங்கங்க ஜோக்கா வேற இருக்கு. எனக்கு அதை கேட்க கேட்க சிரிப்பா வருது. அப்படியா? சரி சரி, என் கல்யாண கதைய சொன்னா அது இன்னைக்கு முடியாது, தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்கும். ஒரு நாளு அப்படின்னு சாரதா சொல்ல ஆரம்பிச்சதும் அந்த வயசானவங்க கேட்ட அடிச்சு, 5 இல்லனா 10 தர்மம் பண்ணுங்கம்மா, முடியாதுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. அத கேட்டதும் சாரதாக்கு கோபம் வந்து எந்திரிச்சாங்க. அந்த கிழவிய இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு, இதோ வரேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika கூட உடனே எழுந்திருச்சு சாரதா பின்னாடியே போனா. சாரதா கதவை திறந்தாங்க. கிழிஞ்ச புடவைய உடுத்திக்கிட்டு கையில குச்சியோட அந்த அம்மா நின்னுட்டு இருந்தாங்க. அடியே கிழவி, இதென்ன உங்க அப்பன் கட்டின கேட்டா? இஷ்டத்துக்கு அடிக்கிற? இழுத்து ஒரு அற அரைஞ்சன்னு வச்சுக்கோ. அம்மா, என் உடம்புல வேணா அடிச்சுக்கோங்க, வயத்துல அடிக்காதீங்கம்மா. ரொம்ப பசியா இருக்கு. உங்கள மாதிரி பெரிய மனுஷங்க வீட்ல சாப்பாடு குழம்பு எப்பவும் நிறைய இருக்குமே, அதுல கொஞ்சம் கொடுங்க. அதுல நான் பசிய போக்கிக்கிறேன். ரொம்ப பசியா இருக்குமா. சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போ. மறுபடியும் கேட்ட மட்டும் அடிச்ச உயிரோட இங்கிருந்து போமாட்ட. கிளம்பு. இன்னொரு தடவை உன் முகத்தை நான் இங்க பார்க்க கூடாது. ஐயோ அம்மா, இந்த அளவுக்கெல்லாம் கோவப்படாதீங்க. எங்கள மாதிரி ஏழைங்களுக்கு பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா. அப்பதான் நீங்க செஞ்ச பாவம் போய் புண்ணியம் வரும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்துருச்சு. கண்ண பெருசாக்கி முறைச்சு அந்த லேடிய புடிச்சு தள்ளிட்டாங்க. அந்த அம்மா கீழே போய் விழுந்துட்டாங்க. தலையில அடிபட்டுடுச்சு. Anamika கேட்டு கிட்ட வந்து பார்த்தா. கீழே அந்த அம்மா விழுந்திருக்கிறதையும் பார்த்தா. ஏழைங்க ஏழைங்க மாதிரி பேசணும். நாங்க பாவம் பண்ணத நீ பாத்தியா? பார்த்த மாதிரி பேசுற? இல்லனா எங்களால உனக்கு ஏதாவது நஷ்டம் வந்துதா? கிளம்பு. அத்த, உள்ள வாங்க போலாம். இவங்க கிட்ட நமக்கு எதுக்கு?
அப்படின்னு சாரதாவ வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனா. அந்த அம்மா எழுந்திருச்சு நின்னுக்கிட்டு, ஜாடிக்கு ஏத்த மூடி, மாமியாருக்கு ஏத்த மருமக தான் இது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, சின்னதோ பெருசோ, ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாவம் பண்ணிருப்போம். நம்ம எல்லாரும் புண்ணியம் பண்ணலனா கூட பரவாயில்ல, பாவம் பண்ணக்கூடாது. அந்த விஷயம் இந்த பணக்கார மாமியார் மருமகளுக்கு புரியவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதாவும் Anamika வும் மறுபடியும் லான்ல வந்து உட்கார்ந்தாங்க. அத்த, நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போனை பாத்துட்டு இருந்தா. கோபம் கண்ட்ரோல்ல இருந்ததால தான் அவளை கீழே தள்ளனதோட விட்டேன். இல்லன்னா அவ கையில இருக்கிற கட்டைய வாங்கி சாகர வரைக்கும் அடிச்சு கொன்னு இருப்பேன். நம்ம பாவம் பண்ணோமா, பாவம் பண்ணோம் புண்ணியம் பண்ணோம், அதெல்லாம் அவளுக்கு தெரியுமா என்ன? சரி விடுங்க அத்த, அந்த அம்மாவை பத்தி இப்ப எதுக்கு நம்ம பேசணும்? நம்ம மறுபடியும் நம்ம மூடுக்கு வருவோம் வாங்க. உங்க கதைய சொல்லுங்க அத்த, ஜாலியா சிரிப்போம். என் கதைய சொல்ற மூட்ல நான் இல்லம்மா. அந்த கிழவி வந்து மொத்தத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டா. அந்த கமலாவை கூப்பிட்டு தலை வலிக்குதுன்னு சொல்லி ஒரு லெமன் டீ சொல்லுடிமா. கமலா கிட்ட எதுக்கு அத்த சொல்லிக்கிட்டு, நான் போய் கொண்டு வர போறேன். மருமகளே, அந்த கமலா நம்ம வீட்டு வேலைக்காரி, பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்யதான் வந்திருக்கா. நம்ம ஒன்னும் ஃப்ரீயா சொல்லலையே, இதுதானே அவளோட வேலை. ஒழுங்கா அவளுக்கு போனை போட்டு லெமன் டீ கொண்டு வர சொல்லு. ஆ, இப்பவே ஃபோன் பண்ணி சொல்றேன். கிச்சன்ல இருந்த கமலாக்கு ஃபோன் போட்டா. சின்னம்மா சொல்லுங்கம்மா. கமலா, ஒரு லெமன் டீ கொண்டு வா அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணா Anamika. கமலா கொஞ்ச நேரம் கழிச்சு லெமன் டீயை எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதா லெமன் டீ குடிச்சாங்க. மேடம், ஒரு 2000 கொடுங்களேன். குளிர்காலம் இல்லையா, வெளியில குளிரு கடகடான்னு இருக்கு. போர்வை போத்திக்கிட்டாலும் குளிர் அடங்கவே இல்ல. நீங்க பெரிய மனசு பண்ணி 2000 ரூபா கொடுத்தா நானு, என் புள்ள, என் புருஷன் எல்லாரும் ஸ்வெட்டர் வாங்கிப்போமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. 2000 ரூபாய் எதுக்குமா, ஒரு 10,000 ரூபாய் தரேன், உன் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வாங்கி கொடு, யாருக்கிட்ட கேக்குற அப்படின்னு சொன்னதும், அது இல்ல மேடம். வாய மூடு, எங்களுக்கு என்ன பணம் சும்மா காய்க்குதுன்னு நினைச்சியா? 2000 ரூபாய் வேணுமா, 2000 ரூபாய். அது இல்லம்மா. அத்தைய கோவப்படுத்தாம கிளம்பு கமலா. கமலா எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏழைங்களை பிடிக்காது. பொழைக்க தெரியாதவங்கன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் எண்ணம். வீட்டுக்கு வர பிச்சைக்காரங்களுக்கு சோறு போட மாட்டாங்க. வழியில யாராவது பிச்சை கேட்டா தானம் பண்ண மாட்டாங்க. கோபம் வந்து திட்டதான் செய்வாங்க. ஒரு நாள் மாமியாரும் மருமகளும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் போட்டுக்கிட்டு இருந்த நகைகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாங்க. திடீர்னு கார் நின்னு போயிடுச்சு.
Anamika எவ்ளோ ட்ரை பண்ணாலும் கார் மூவ் ஆகவே இல்ல. சாரதா முழிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ரோட்ல ஆள் நடமாட்டமே இல்ல. என்ன பண்றதுமா, இப்படி கார் அசையாம நின்னுகிட்டு இருக்கு? ஏதாவது ஒண்ணு பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணு. நம்ம வீடு வரைக்கும் கொஞ்சம் வந்தா போதுமா இது. அத்த, இந்த கார் என்ன நான் தயார் பண்ணேன்னு நினைச்சீங்களா? இது நம்ம வளர்க்குற நாய்க்குட்டி கூட கிடையாது. நம்ம கூப்பிட்ட இடத்துக்கு இழுத்த இழுப்புக்கு வர்றதுக்கு பெட்ரோல் ஊத்தி ஓடுற கார் அத்த. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கார்ல பெட்ரோல் இல்ல. என்னது பெட்ரோல் இல்லையா? அப்ப கார் எப்படி ஓடும்? போகாத அத்த, நீங்க இறங்கி காரை தள்ளுங்க. வேற வழி இல்லையா? வேற ஒரு வழி இருக்கு. என்னடிமா அது? நீங்க உட்கார்ந்து டிரைவ் பண்ணுங்க, நான் இறங்கி காரை தள்ளுறேன். இந்த டிரைவிங் பண்றத விட காரை தள்ளுறதே மேலு. இருமா தள்ளறேன் அப்படின்னு சாரதா இறங்குனாங்க. குளிர் அவங்களுக்கு தாங்கல, பல்லெல்லாம் டைப் அடிச்சுது. குளிர் தாங்க முடியாம மறுபடியும் காருக்குள்ள ஏறிட்டாங்க. என்னடிமா இது, குளிர் இப்படி அடிக்குது, இதுல நான் காரை தள்ள மாட்டேன். அப்படின்னா நான் இறங்கி காரை தள்ளுறேன் அத்த, காரை பத்திரமா புடிங்க. ஐயையோ என்னால முடியாதுமா அப்படின்னு மறுபடியும் சாரதா இறங்குனாங்க. சுத்தி முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது குச்சி வச்சுக்கிட்டு இருந்த பாட்டி லாந்தர் எடுத்துட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதா அந்த அம்மாவை பார்த்துட்டு பயந்து போய், அடிக்க போறியா மருமகளே, அந்த குச்சி கிழவி வந்திருக்கு, இறங்கி பாரு. நான் ஏம்மா உன்ன அடிக்க போறேன், இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். இங்க யாரோட காராவது நின்னுடுச்சுன்னா அவங்களுக்கு நாங்க தான் உதவி செய்வோம். இந்த இடத்துல நீ என்ன பண்ற? நாங்க ஒன்னும் அனாதைங்க இல்லம்மா, எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. ஒரு நாளுக்கு 2 வேளை சாப்பாடு, அழுக்கோ கிழிஞ்சதோ கட்டிக்கிறதுக்கு ஒரு துணி, அது கூட முடியாதுன்னு சொல்லி எங்க குடும்பத்தார் எங்களை இங்க அனாதையா விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த கடவுளா கூப்பிடுற வரைக்கும் பொழைக்கணும் இல்லையாம்மா, அதனால தான் பிச்சை எடுத்துக்கிட்டு வயித்தை நிரப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika இறங்கினா. அந்த அம்மாவை பார்த்தா அப்படின்னு அந்த பெரியம்மா சொன்னதும் ரெண்டு பேருக்கும் பரிதாபமா இருந்தது. Anamika மூலமா பெட்ரோல் தீந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் அங்கிருந்து ஒரு 2 பேரை கூப்பிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து மாமியாரும் மருமகளும் கார்ல உட்கார்ந்திருக்கும் போது தள்ளிக்கிட்டு போனாங்க. ஒரு பெட்ரோல் பங்க் வரைக்கும் காரை தள்ளிட்டு போனாங்க. சாரதா அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பாட்டியம்மா அதை வாங்கிக்காம, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாமா, உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த குளிருக்கு அடக்கமா எங்க எல்லாருக்கும் போர்வை வாங்கி கொடுங்க. உங்க பேரை சொல்லி சாகர வரைக்கும் மறக்காம அந்த போர்வைய நாங்க போத்திக்கிறோம். கண்டிப்பா வாங்கி தரோம்மா. அன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி உன்னை திட்டி அனுப்பணும், அதுக்கு மனசார மன்னிப்பு கேக்குறோம்மா. நல்ல ஆளுங்களா இருக்கீங்களே, தப்ப உணர்ந்தீங்களேம்மா, அதுவே போதும். நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். நாளைக்கு எங்கேயும் போகாம இங்கேயே இருங்க, சாப்பாடு கொண்டு வரோம். உங்களுக்கு தேவையான போர்வை துணிமணி கூட வாங்கிட்டு வரோம். சரியா பாட்டிமா?
சரிடா அம்மா, பாட்டி அம்மான்னு சொன்னியே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கம்மா, நாங்க கிளம்புறோம்மா அப்படின்னு அந்த பாட்டியம்மா அவங்க கூட்டிட்டு வந்த ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. சாரதா Anamika கார்ல அவங்களோட வீட்டுக்கு பெட்ரோல் போட்டுட்டு போனாங்க. மறுநாள் காலையில மாமியாரும் மருமகளும் சோஃபால உட்காந்து, அத்த, ராத்திரி அந்த பெரியம்மா மட்டும் நமக்கு உதவி செய்யலன்னா என்ன ஆயிருக்கும்? அங்கேயே விடிய விடிய நின்னுந்திருப்போம். நினைச்சாலே பயமா இருக்கு. நாடே கெட்டு கிடக்கு. என்ன வேணா நடந்திருக்கலாம்ல. அப்போ நம்ம அந்த அம்மாவை அவமானப்படுத்தினோம், என்னென்னமோ சொன்னோம். ஒரு கிளாஸ் தண்ணி கூட அவங்களுக்கு நாம கொடுக்கல. ஆனா அந்த அம்மா அது எதையும் மனசுல வச்சுக்காம சரியான நேரத்துல நமக்கு இவ்ளோ பெரிய உதவி செஞ்சிருக்காங்க. ஆமா மருமகளே, நினைக்கும் போதே பயமா இருக்கு. ராத்திரி சமயம், ஆள் நடமாட்டம் வேற அங்க இல்ல. ஊட்டி ரோடு, குளிர் வேற அப்படி இருந்தது. அங்க இருந்திருந்தா ஐயையோ, நினைச்சாலே பதபதப்பா இருக்கு. அந்த பாட்டியம்மா கேட்ட மாதிரி போர்வையும் சட்டைங்களும் சாப்பாடும் கொண்டு போவோம். கண்டிப்பா நாளைக்கு கொண்டு போய் கொடுப்போம் அத்த அப்படின்னு சொல்லிட்டு கமலா செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் கார்ல வச்சுக்கிட்டு அந்த பாட்டியம்மா இருக்கிற இடத்துக்கு போனாங்க. வழியில ஒரு இடத்துல நின்னு புடவை போர்வை எல்லாம் வாங்குனாங்க. சந்தோஷமா மாமியாரும் மருமகளும் ரோட்டோரமா வாழ்ந்துகிட்டு இருக்க எல்லாருக்கும் வாங்கிட்டு போன எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அந்த பாட்டி அம்மாவோட அங்க நிறைய பேர் இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் எல்லாருக்கும் சாப்பாடும் துணிமணிகளையும் மனசார கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்ட எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியாரையும் மருமகளையும் பார்த்து அவங்க மனசார நன்றியும் சொன்னாங்க. அந்த ரிச் மாமியாருக்கும் மருமகளுக்கும் மன அமைதி கிடைச்சது. அது அவங்களுக்கு புதுசா இருந்தது. அப்பையில இருந்து ஏழைகளுக்கு உதவுறத பழக்கமா வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஏழைங்கள இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பிடிக்காது, இப்ப அவங்கள தான் பிடிக்கும். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். சிட்டில இருக்க டூப்ளெக்ஸ் ஹவுஸ்ல புதுசா கல்யாணம் ஆன ரமேஷ் Anamika இருந்தாங்க. சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. ரமேஷ், வில்லேஜ்ல இருக்க அத்தையோட வீட்டுக்கு நம்ம எப்ப போவோம்?
அனு, இப்போ அப்போன்னு சொல்ல எனக்கு இஷ்டம் இல்ல. நான் சீரியஸா சொல்றேன் கேளு. எக்காரணத்த கொண்டும் நான் உன்ன அந்த வில்லேஜ்க்கு கூட்டிட்டு போக மாட்டேன்.
கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க. என்ன காரணத்துக்காக என்ன அந்த வில்லேஜுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்றீங்க? கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லலாம்ல?
எத்தன தடவ சொல்றது அனு? நீ ஒரு சிட்டி பொண்ணு, சாஃப்ட்வேர் ஜாப் பாக்குற, லேக்ஸ்ல சம்பளம் வாங்குற. இந்த வீடே உனக்கு புடிக்க மாட்டேங்குது. ஏதோ நான் சொன்னேங்கறதுக்காக இங்க இருக்க. ஆமாவா இல்லையா?
ஆமாதான், உன் மேல இருக்க பாசத்தால நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சிட்டில எல்லா வசதிகளும் இருக்க இந்த வீட்லயே உன்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. கிராமத்துல மண் வீடுல நீ எப்படி இருப்ப அனு?
இருப்பேன் ரமேஷ், மண்ணு வீட்லயும் இருப்பேன். அங்க நீ தான் என் கூட இருக்க போறல்ல, எங்க வேணா நான் வருவேன்.
ஐயோ Anamika, உனக்கு எப்படி சொன்னா புரியும்னே புரியல. நீ ஏன் இப்படி பண்ற? அங்க உன்னால இருக்க முடியாதுன்னு எவ்ளோ சொன்னாலும் திரும்ப திரும்ப அங்கேயே வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே.
ஏன்னா அந்த வில்லேஜ்ல உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம தானே பாத்துக்கணும். கோபம் கொஞ்ச நேரம் இருக்கலாம், காதல் நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். அந்த அன்பு கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தும்ல.
அர்த்தங்கெட்டத்தனமா பேசாத அனு. நான் சொல்லிட்டேன், நீ போக்கூடாது.
அர்த்தங்கெட்டத்தனமா நான் பேசல ரமேஷ்.
ஐயோ அனு, எங்க அம்மா ஒரு கிராமத்து பொம்பள, குடிசை வீட்ல இருக்காங்க. எங்க அப்பா ஒரு விவசாயி. எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் சேத்துல தான் இருப்பாரு.
அதனால தான் நம்ம எல்லாராலையும் இப்ப சாப்பிட முடியுது.
எங்க அம்மாக்கு கோபம் அதிகம். அதனால தான் நம்ம கல்யாணத்துக்கு கூட வரல.
அத்தையும் மாமாவும் நம்ம கல்யாணத்துக்கு வராம போனதுக்கு நீ தான் காரணம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ப்ராப்பரா கூப்பிட்ட மாதிரி உங்க அம்மா அப்பாக்கும் கூப்பிட்டிருந்தா அவங்க வந்திருப்பாங்க. உன் தப்பு தான் இது.
என்ன அனு, இப்போ என்கிட்ட சண்டை போடலான்னு பாக்குறியா?
சண்டை போடல ரமேஷ், நம்ம கடமை என்னன்னு ஞாபகப்படுத்துறேன்.
எங்க அம்மா உன்னை அடிச்சாலும் அடிப்பாங்க.
நான் தாங்கிக்கிறேன் ரமேஷ், அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்னு சொல்றேன்ல.
உனக்கு ரோஷமே இல்லையா?
ஐயோ ரமேஷ், இது எல்லாத்தையும் நான் தாங்கிப்பேன்.
எங்க அம்மா கோவத்தை நீ பார்த்ததில்ல.
எப்பேற்பட்ட கோபத்தையும் என் அன்பால அடக்குவேன்.
எவ்ளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டல. உன்னை வச்சே எங்க அம்மா எல்லா வேலையும் வாங்கிருவாங்க.
சந்தோஷமா செய்யறேன்னு சொல்றேன்.
மாட்டு சாணியெல்லாம் எடுக்கணும்.
இங்க பாரு, அத்தை என்ன அடிச்சாலும் திட்டுனாலும் கோபமா பேசினாலும் நான் பாத்துக்கறேன். சாணி எடுக்க சொன்னாலும் துணிகளை துவைக்க சொன்னாலும் பாத்திரங்களையெல்லாம் தேய்க்கணும்னு சொன்னா கூட நான் செய்யறேன். இவ்ளோ ஏன், பாத்ரூம் கிளீன் பண்ண சொன்னாலும் செய்வேன். முதல்ல என்ன அவங்கள பாக்க கூட்டிட்டு போறியா? எந்த சண்டையும் வராம நான் பாத்துக்கறேன் ரமேஷ்.
என்ன ஆச்சு உனக்கு? ஏன் எங்க அம்மா அப்பா கிட்ட போகணும்னு இப்படி ஒத்த கால்ல நிக்கிற?
நான் உட்காந்துட்டு தானே இருக்கேன். உனக்கு தான் தெரியுமே, எனக்கு அம்மா இல்ல. அப்பா இருந்தாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு. வந்த ரெண்டாவது அம்மா
உன்னை சரியா பாத்துக்கல. அது மட்டும் இல்லாம உன் மேல இல்லாத பொல்லாதத சொல்லி உங்க அப்பா கிட்ட இருந்து உன்னையும் பிரிச்சுட்டாங்க. இதானே? இத நீ என்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்க?
அப்பனா இப்பவாவது உனக்கு அம்மா பாசம் எனக்கு வேணும்னு உனக்கு தெரியணும்ல. அப்படி இருக்கும்போது என்னை ஏன் அங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிறேன்னு எனக்கு புரியல. இப்படி Anamika வும் ரமேஷும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பிரசாத் வாசல் வரைக்கும் வந்து நின்னு அவங்க பேசுனதை கேட்டு அத செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணாரு.
இந்த பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லையே. தப்பு மொத்தமும் என் புள்ளையாண்டா மேல தான் இருக்கு. இந்த விஷயத்த புரிஞ்சுக்காத சாரதா, என் புள்ள தங்கம் புதுசா வந்தவ தான் ஏதேதோ பேசி என் புள்ளையோட மனச கல்லாக்கிட்டான்னு தப்பா புரிஞ்சுட்டு இருக்கா. நான் இங்க வந்தது நல்லதா போச்சு. பேசுனத ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இவன் என்னை இங்க பாக்கறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போய் சேரணும்.
அப்படின்னு நினைச்ச உடனே அவரோட செல்போன் அடிச்சுது. அப்போ வீட்ல இருந்த ரமேஷும் அனாமிகாவும் ஆச்சரியமா பார்த்தாங்க. வேகமா வெளிய வந்து பார்த்தாங்க. பிரசாத் வேக வேகமா போனை கட் பண்ணிட்டு வெளியில போய்கிட்டு இருந்தாரு. அனாமிகாவும் ரமேஷும் கேட் வரைக்கும் வந்து பார்த்தாங்க. சுத்தியும் பார்த்தாங்க. ஆனா கண்ணு கெட்டின தூரத்துல யாரும் இல்ல. ரமேஷ் கேட்ட பார்த்தான். கேட்டு திறந்திருந்தது.
அட, என்ன கேட் திறந்திருக்கு? அப்படின்னா யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கும்போது வந்த ஆளோட ஃபோன் அடிச்சிருக்கு. அதான் கேட்டை திறந்து போயிட்டான்.
வந்தது யாரா இருந்தா என்ன, நாளைக்கு நாம வில்லேஜுக்கு போறோம், அவ்ளோதான்.
அது இல்ல அனு.
இப்ப நீ என்ன வேணா சொல்லலாம், அது எதையும் கேட்க நான் தயாரா இல்ல அப்படின்னு Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் கேட் கிட்ட வந்து பார்த்தான். அங்க பிரசாதோட ஒத்தக்கால் செருப்பு இருந்துச்சு. அப்போ ரமேஷ் கேட் கிட்ட வந்து பாத்திருந்தான்னா வந்து போனது அவனோட அப்பாதான்னு தெரிஞ்சிருக்கும்.
யார் வந்திருப்பா?
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ரமேஷ் வீட்டுக்குள்ள போனான். ஊர்ல குடிசை வீட்ல இருக்க சாரதா பக்கத்து வீட்டு பார்வதி கூட தன்னோட சிட்டி மருமகளை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாங்க. என் புள்ள ரமேஷ் என்னைக்கும் என் பேச்ச தட்டுனதே இல்ல, அது உனக்கும் தெரியும் இல்லையா? தெரியுமே சாரதா, சின்ன வயசுல இருந்து ரமேஷ நானும் தானே பாத்துட்டு இருக்கேன். என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? என் புள்ள தங்கம். அவனுக்கு எப்ப அந்த சிட்டி காத்து அடிச்சுதோ அப்பவே அவன் மாறி போயிட்டான். இதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத சாரதா. அந்த சிட்டி மருமவ ஏதேதோ பேசி என் புள்ளைய மாத்திட்டா. பெத்தவங்க எங்க கிட்ட வந்து காதலிக்கிறோன்னு சொன்னா நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே.
ஆமா சாரதா, பண்ணி வச்சிருப்பீங்க தான். நீங்க மறுத்திருக்க மாட்டீங்களே.
நாலாவது மனுஷனுக்கு சொல்ற மாதிரி எங்களுக்கு ஃபோன் போட்டு அவ தான் எப்படியும் சொல்ல சொல்லிருப்பா. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். என் புள்ளையோட கல்யாண செய்தி இப்படி ஃபோன்ல வரும்னு நினைக்கவே இல்லம்மா.
கவலைப்படாத சாரதா, என்ன பண்றது, சில விஷயம் நம்ம கைய மீறி போயிடுமே. தலையெழுத்து இவ்ளோதான்னு நினைச்சுக்கணும், அவ்வளவுதான். சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு ரொம்ப நேரமாயிட்டே இருக்கு
அப்படின்னு பார்வதி அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா கவலையோட வீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ பக்கத்துல தன்னோட செல்போன் இருக்கிறத பார்த்தாங்க. காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போறேன்னு போனாரு. சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ, இந்த வெயில்ல என்ன பண்றாரோ ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லி போனை எடுத்து பண்ணாங்க. பிரசாத் பஸ் இறங்கினாரு. வீட்டுக்கு நடந்து வந்தாரு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அவரோட செல்போன் அடிக்க ஆரம்பிச்சுது.
சாரதா, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்க, போனை வை
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாரு. கட்டில்ல சாரதா பக்கத்துல உட்கார்ந்தாரு. சாரதா கிட்ட அவருக்கு தெரிஞ்ச உண்மை மொத்தத்தையும் சொன்னாரு. என்னங்க, என் கஷ்டத்தை பார்த்து சிட்டிக்கு போனீங்களா? பையனை பாத்தீங்களா? அவ என் புள்ளைய சித்திரவதை பண்றாளா?
நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு, நீயே பாரு, யாரோடது தப்புன்னு உனக்கே தெரியும்
அப்படின்னு அவர் ரெக்கார்ட் பண்ணத அவங்களுக்கு காமிச்சாரு. சாரதா எல்லாத்தையும் கேட்டு ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
கேட்டியா சாரதா, மருமகளோட தப்பு இதுல எதுவும் இல்லைன்னு புரிஞ்சுதா? அவளை இனிமேலாவது திட்டாம இரு. நம்ம புள்ளதான் தப்பு பண்றான், அந்த பொண்ணு ஒன்னும் பண்ணல.
புள்ள இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கலையே.
நாளைக்கு ரெண்டு பேரும் இங்க வரப் போறாங்க. நீ எதுவும் தெரியாத மாதிரியே இரு. மருமக கிட்ட அன்பா இரு. அந்த பொண்ணு உன்கிட்ட அம்மா பாசத்த தான் தேடி வரா.
புரிஞ்சுதுங்க. அந்த பொண்ணுக்கு என்னோட பாசத்தையும் அம்மா பாசத்தையும் மொத்தமா சேர்த்து காட்டுறேங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பொழுது அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தான் ரமேஷ். சாரதா அனாமிகாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிலவு மாதிரி என்ன அழகா இருக்கடிமா. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, கல்யாணம் ஆனதுல இருந்து நாங்களும் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா முடியல, இப்பதான் முடிஞ்சுது. சரி பரவாயில்லடிமா, இப்பவாவது வந்தீங்களே. நான் உனக்கு பேருக்குதான் மாமியா, மத்தபடி உனக்கு அம்மா. என்ன பார்த்து பயப்படாத, எது வேணும்னாலும் வெக்கப்படாம கேளு. கண்டிப்பா அத்த, கண்டிப்பா கேக்குறேன். என்னங்க மருமக வந்திருக்காளே, போய் சிக்கன் எடுத்துட்டு வாங்க.
இதோ போய் கொண்டு வரேன் சாரதா. எதுக்குப்பா சிக்கன் எல்லாம்? நாங்க உடனே கிளம்புறோம்.
நான் வரல ரமேஷ், நீங்க சாப்பிட்டு போங்க, நான் இங்கே இருந்து ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத் சிக்கனுக்காக போனாரு. சாரதாவும் அனாமிகாவும் அம்மா பொண்ணு மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. ரமேஷுக்கு இது எதுவுமே பிடிக்கல. அன்னைக்கு ராத்திரி அனாமிகாவுக்கு சிக்கன் சாதம் ஊட்டினாங்க சாரதா. Anamika கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அந்த கண்ணீரோட அர்த்தம் புரிஞ்சுது. சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாரதாவும் அனாமிகாவும் ஒரே ரூம்ல படுத்துக்கிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு பொழுது போச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் எவ்ளோ சொல்லியும் Anamika சிட்டிக்கு வரல. சாரதா கூட கிராமத்திலே இருந்துட்டா. சாரதா செய்யற ஒவ்வொரு வேலையையும் Anamika செய்ய முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் சாரதா துணிகளை எடுத்துட்டு ஆத்தங்கரைக்கு போனாங்க. அங்க சாரதா துணியை எப்படி துவைக்கிறாங்கன்னு பார்த்து அதே மாதிரி Anamika செஞ்சா. அத்தை, இங்கெல்லாம் துணியை இப்படிதான் துவைப்பீங்களா? ஆமாமா, கிராமத்துல இப்படிதான் ஆத்தங்கரையில குளத்தங்கரையிலன்னு துவைப்போம். அது மட்டும் இல்ல, குளியலும் இங்கேயே தான். என்னது, இங்கேயா குளிப்பீங்க? யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா? இல்லடிமா, இங்க ஒவ்வொருத்தவங்களும் பொம்பளைங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. தன்னோட தங்கச்சியோ அக்காவோ அம்மாவோ குளிச்சா எப்படின்னு பார்க்காம போவாங்க. கிராமத்து பழக்க வழக்கம் அது அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு கிராமத்து மேல இருந்த மரியாதை இன்னும் அதிகமாச்சு. அங்கிருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு சாரதாவோட அம்மா பாசத்தை முழுமையா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா.